மன்னவன் பேரைச் சொல்லி மல்லிகை சூடிக் கொண்டேன். சொல்லத்தான் என்னையும் இல்லையே வார்த்தைகள். மாலை சூடி மஞ்சம் சூடி பருவம் என்னும் கீர்த்தனம்
பாட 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 சின்ன சின்ன வண்ண குயில்.
ஏய், என்ன குட்டி வாண்டுகளா, என்னோட பாட்டையவே கிண்டல் அடிக்கிறீங்களா? <laughs> என்னக்கா, மாமா நினைப்பா? தெரியுது தெரியுது. ஏய், என்ன dhanya, குட்டி பாப்பான்னு நினைச்சா இப்படியெல்லாம் பேசுது பாரு. ஆ. என்ன மலரக்கா, மாமாவை நினைச்சு பகல் கனவு காண்றீங்களோ?
<laughs> மலரக்கா, பேசாம மாமாவையே ஃபோன் பண்ணி வர சொல்லட்டுமா?
ஏய், பேசாம போயிருங்க, எங்கிட்ட அடி வாங்குவீங்க பாத்துக்கோங்க.
சின்ன சின்ன வண்ண குயில் கொஞ்சி கொஞ்சி பேசுதம்மா. ஐ மாமா! என்னங்க மேடம், பாட்டுக்கு பாட்டு போட்டியோ?
கார்த்திக், நீங்க எப்ப வந்தீங்க?
சின்ன சின்ன வண்ண குயில், அப்பவே வந்துட்டேன் நானு.
போங்க கார்த்திக், நீங்களும் என் பாட்டை கிண்டல் பண்றீங்கல்ல, போங்க.
சேச்சே, இல்ல மலர், பாட்டு சூப்பர்.
என்ன மாமா, அக்காக்கு ஜால்ரா அடிக்கிறீங்களோ? ஆமா ஆமா, இல்லாட்டி மாமாக்கு அடி விழுந்துருமில்ல, அதனாலதான்.
என்ன மாமா, அப்படியா? நடக்கட்டு நடக்கட்டு. ஏய், நீங்களாம் என்ன குழந்தைங்களா? நம்பவே முடியலையே என்னால. மாமா.
மாமா, நீங்க எங்க அக்காவை பார்க்க தானே எங்க மம்மியும் டாடியும் இல்லாத டைமா பார்த்து வந்திருக்கீங்க, எனக்கு தெரியுமே. ஆமா மாமா, எப்படி இப்படி கரெக்டா டைமிங் பார்த்து வர்றீங்க? கார்த்திக், நிஜமாவா? நீங்க எங்க அம்மா அப்பா இல்லைன்னு தெரிஞ்சுதான் வந்திருக்கீங்களா கார்த்திக்?
மரமண்டு மரமண்டு, குழந்தைகளுக்கும் கூட புரியுது, இவளுக்கு புரியுதான்னு பாரு, லூசு லூசு.
கார்த்திக், உங்களை தான் கேட்குறேன், உங்களுக்கு எப்படி எங்க அம்மா அப்பா வீட்டில் இல்லைன்னு தெரியும்?
ஏன் மலர், எங்க அத்தையும் மாமாவும் இருந்தா நான் வரக்கூடாதா என்ன? பாரா.
ஏய் உஷு, பேசாம இருங்க.
என்ன மலர், நான் வருவேன்னு தெரிஞ்சே இந்த குட்டி வாண்டுகளுக்கெல்லாம் ரொம்ப ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்கிறியோ?
ஹலோ மாமா, எங்களுக்கெல்லாம் யாரும் ட்ரைனிங் கொடுக்க வேண்டியதில்ல, எங்களுக்கே தெரியும். ஆமா மாமா. ஏய், கொஞ்ச நேரம் பேசாம இருங்களேன். நீங்க போங்க, நீங்க போய் டிவி பாருங்க போங்க.
மலரக்கா, இப்ப எதுக்கு எங்களை துரத்துறீங்க நீங்க?
இது கூட தெரியலையா? மலரக்கா மாமா கிட்ட தனியா பேசணுமா. ஓ.
ஓ my God, இது என்ன குழந்தைங்களா இல்ல குட்டி பிசாசுகளான்னு தெரியலையே. என்னோட குழந்தைங்க பயங்கர டேலண்டா இருக்குதுங்க. சரி சரி அக்கா, என்ஜாய் என்ஜாய்.
மாமா, நாங்க வரோம், நீங்க எங்க அக்கா கிட்ட பேசுங்க. எங்க அக்கா பத்திரம்.
ஆமா மாமா, நாங்க வர்றோம். அம்மா தாய்ங்களா, போயிட்டு வாங்கம்மா.
பாய் பாய். வாங்க கார்த்திக், வந்து உட்காருங்க வாங்க.
அம்மாடியோ, உங்ககிட்ட தனியா பேசணும்னாவே பல ஆர்டர் வாங்கணும் போல.
ஏன் கார்த்திக் அப்படி சொல்றீங்க?
பின்ன என்னம்மா, என்னோட குழந்தைங்கள என்ன குழந்தைங்களா இல்லை என்ன குட்டி பிசாசுகளானே எனக்கு தெரியல, இந்த வாய் பேசுதுக.
<laughs> கார்த்திக், அவங்க எப்பவுமே இப்படிதான். என்ன கார்த்திக், நீங்க இதுக்கே பயந்துட்டீங்களா? அவங்க இன்னும் நிறைய பண்ணுவாங்க.
என்னது, நிறைய பண்ணுவாங்களா? அம்மா தாயே, சீக்கிரமா உன்னை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு ஓடிடணும்.
<laughs> போங்க கார்த்திக்.
சரி சரி. மலர், இன்னைக்கு எனக்கு என்ன ஸ்பெஷல் செஞ்சு வச்சிருக்க?
நீங்க வருவீங்கன்னு எனக்கு எப்படி கார்த்திக் தெரியும்? நான் எதுவும் செய்யல.
அப்ப நல்லதா போச்சு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யலாமா?
போங்க கார்த்திக், எனக்கு அதெல்லாம் செய்ய தெரியாது. நான் கிச்சன் பக்கமே போக மாட்டேன்.
அப்ப எனக்கு சாப்பாடு?
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
அப்ப சரி, நானே சொல்லித்தரவா.
அண்ணி, அண்ணி.
என்ன எங்க அத்தை குரல் கேக்குது? ஐயையோ, போச்சு போச்சு.
ஆ, என்ன மலர், யார் இது? முன்ன பின்ன நான் இந்த பையனை பார்த்ததே இல்லையே, யார் இது?
அத்தை, இவங்கள தெரியலையாங்க அத்தை? இவங்க தான் என்னை மேரேஜ் பண்ணிக்க போறாங்க.
ஓ அப்படியா அப்படியா, சாரி தம்பி, சாரி சாரி. வாங்க வாங்க, வந்து உட்காருங்க. எதுக்கு இப்படி முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி நின்று பேசிட்டு இருக்கிறீங்க?
கார்த்திக், இவங்க தான் என்னோட அத்தை. இவங்களுக்கு நீங்கள் என்ன பொண்ணு பார்க்க வர அன்னைக்கு ஒரு முக்கியமான வேலை இருந்ததுன்னு சொல்லி அத்தைனால வர முடியல கார்த்திக். இவங்க தான் எங்கள் அம்மாவோட அண்ணா ஒய்ஃபு.
ஓ ஓகே ஓகே, நல்லா இருக்கீங்களாங்க ஆண்டி?
நான் நல்லா இருக்கேன் தம்பி. வாங்க வீட்டுக்குள்ள வாங்க. மலர், எங்க அம்மாவையும் அப்பாவையும் காணோம்?
அத்தை, அவங்க ஏதோ வேலை விஷயமா டவுன் வரைக்கும் போயிருக்காங்க அத்தை.
ஓ அப்படியா, சரி சரி சரி. தம்பி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வா. எதுக்கு இப்படி வீட்டுக்கு முன்னாடி நின்று பேசிட்டு இருக்கிற? ஆமா, என்ன கொடை நிறைஞ்சு போயிட்டு இருக்குது, அதுவும் கூட தெரியாம நாயும் பேசிட்டு இருக்கிறீங்க. நல்ல உள்ள நீ போ.
ஐயையோ.
சரி சரி, நான் எடுத்துட்டு வரேன். நீ தம்பி உள்ள கூட்டிட்டு போய் உட்காரு போ.
சரிங்க அத்தை.
இந்த காலத்து பிள்ளைகளையெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. கரெக்டாக எங்கள் அண்ணனும் அண்ணியும் வீட்டில் இல்லாத நேரமாக பார்த்து வர சொல்லியிருக்கிறவர் அவனைய. பொண்ணு பார்த்துட்டு போயிட்டா உடனே எப்ப எப்பன்னு வந்துட வேண்டியது இவனுங்களும். எல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது.
அம்மா, அம்மா!
ஆ? யாருடா நீங்க? பார்க்கறக்கு சின்ன பசங்களாட்டு தெரியுறீங்க, அம்மா அம்மான்னு பிச்சை எடுத்துட்டு இருக்கிறீங்க. என்னடா வேணும் உங்களுக்கு?
ஐயையோ அம்மா, நீங்க எங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. நாங்க பிச்சையெல்லாம் எடுக்கிறதுக்கு வரலம்மா.
அப்புறம் எதுக்குடா இப்படி அம்மா அம்மான்னு கூவிட்டே வர்றீங்க?
ஆண்டி, நாங்க விநாயகர் சதுர்த்தி வசூலுக்காக வந்திருக்கோம் ஆண்டி. ஆமாங்க ஆண்டி, நம்ம ஊர்ல இந்த வருஷம் நாங்களும் விநாயகர் வச்சிருக்கோம் ஆண்டி. அதுக்கு வசூலுக்காக வந்திருக்கோம் ஆண்டி.
ஆ? என்னது, விநாயகர் வச்சிருக்கிறீங்களா? நீங்கெல்லாம் சேர்ந்துமாடா? கா டிக்கெட்டு அரை டிக்கெட்டுகளா இருக்கிறீங்க, முழு டிக்கெட்டும் கூட ஒருத்தரையும் காணோம். நீங்க எப்படிடா விநாயகர் வச்சு கொண்டாட போறீங்க?
ஆண்டி, அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க ஆண்டி. நாங்க நிறைய பேர் இருக்கிறோம். நாங்க குரூப் குரூப்பா பிரிஞ்சு எல்லா பக்கம் போய் வசூல் பண்ணிட்டு இருக்கோங்க ஆண்டி.
ஆ, அதுவும் சரித்த. சரி சரி.
ஆண்டி, நீங்களும் விநாயகர் சதுர்த்திக்கு உங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்க ஆண்டி.
ஆ, நானெல்லாம் ஏற்கனவே கொடுத்தாச்சு. இது எங்கள் அண்ணி வீடு, எங்கள் அண்ணனும் அண்ணியும் இல்லை. நீங்கள் நாளைக்கு வாங்க போங்க.
என்ன ஆண்டி இப்படி சொல்லிட்டீங்க? இன்னும் 2 டேஸ் தான் ஆண்டி இருக்கு. அதுக்குள்ள நாங்க கலெக்ஷன் பண்ணணும் ஆண்டி. முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்க ஆண்டி, ப்ளீஸ் ஆண்டி.
ஆ, என்ன நீங்க இப்படியெல்லாம் சொல்றீங்க? ஆமா, விநாயகர் சதுர்த்திக்கு இந்த கடலை பொரி சுண்டல் அதாவது அதெல்லாம் இருக்குதா, இல்லை சும்மா பணத்தை வாங்கி நீங்க ஆட்டை போட்டு போறவீங்களா?
ஆண்டி, அதெல்லாம் எல்லாமே இருக்கு. 3 நாள் அன்னதானம் இருக்குங்க ஆண்டி. அது மட்டும் இல்லை, லேடிஸ்க்கு, ஜென்ஸுக்கு, கிட்ஸுக்கு எல்லாத்துக்கும் தனித்தனியாக நிறைய கேம்ஸ் கூட நாங்கள் கண்டக்ட் பண்ணுறோங்க ஆண்டி. நீங்கள் வந்து பாருங்க.
ஓ, இதெல்லாம் வேற இருக்குதா? அப்ப பரவாயில்ல, கண்டிப்பா வந்துடுறேன். சரி சரி. ஆனா
ஆண்டி, இப்படி பேசிட்டே இருந்தா எங்களுக்கு டைம் ஆயிரும் ஆண்டி. நாங்க இன்னும் நிறைய பக்கம் போகணும். உங்களால முடிஞ்ச கலெக்ஷன்ஸ் கொடுங்க ஆண்டி.
சரி சரி, தரேன். சின்ன பசங்களா வேற இருக்கிறீங்க, முதல் தடவை வந்து கேட்குறீங்கன்னு தர்றேன். அப்புறம் இந்த விருந்து அன்னதானமெல்லாம் வயிறு நம்ப போட்டுறோன்னு சொல்லிட்டேன்.
ஆண்டி, நீங்க அதெல்லாம் கவலையே படாதீங்க ஆண்டி. வயிறு நிறைய 3 நாள் அன்னதானம் இருக்குங்க ஆண்டி.
ஆ, சரி சரி, நான் கண்டிப்பாக வந்துடுவேன். விருந்தெல்லாம் பயங்கரமாக இருக்கும்னு. இந்தாங்க, எழுதிக்குங்க.
Thanks aunty.
சரி சரி, விருந்தெல்லாம் பயங்கரமாக இருக்கணுமாக்கு சொல்லிட்டேன்.
கண்டிப்பாங்க ஆண்டி. இந்தாங்க ஆண்டி ரசீது. நாங்க வரோங்க ஆண்டி.
ஆ, சரி சரி, பார்த்து போயிட்டு வாங்க. விழாவை நல்லபடியாக நடத்துங்க இன்னும்.
சரிங்க ஆண்டி, நாங்க வரோங்க ஆண்டி.
தடி எடுத்தவனெல்லாம் தண்டக்காரன் ஆயிட்டேன். குட்டி பசங்கெல்லாம் விநாயகர் சதுர்த்தி விழா நடத்துறதுக்கு வர. எப்படியோ நல்லபடியாக நடந்தா சரித்தேன்.